தீத்து ஒன்று ஐந்துல சொல்றாரு, நீ குறைவா இருக்கிறவைகளை ஒழுங்குபடுத்தும்படிக்கு நான் உன் கட்டளையிட்டபடியே பட்டணங்கள் தோறும் மூப்பர்களை ஏற்படுத்து. ஒரு பட்டணத்தில் இருக்கிறவர் எல்லா பட்டணத்தையும் ஆளுகை செய்ய, இதுதான் எருசலேமு, வா வா இங்கே எல்லாம் வந்துரு அப்படி சொல்லியிருக்காரா? ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பன்னிரெண்டு பதிமூணு, ஆத்துமாக்களை விசாரணை செய்யும்படி யார் தேவனால் அதிகாரம் பெற்றிருக்கிறாங்க? அன்றியும் சகோதரரே, உங்களுக்குள்ளே பிரயாசப்பட்டு கர்த்தருக்குள் உங்களை விசாரணை செய்வர்களாயிருந்து உங்களுக்கு புத்தி சொல்கிறவர்களை நீங்கள் மதித்து அவர்களுடைய கிரியை நிமித்தம் அவர்களை மிகவும் அன்பா எண்ணிக்கொள்ளும்படி உங்களை வேண்டிக் கொள்கிறோம். உங்களுக்குள்ளே சமாதானமா இருங்கன்றார். உங்களுக்குள்ளே பிரயாசப்படுறாங்க, கர்த்தருக்குள்ளே விசாரிக்கிறாங்க, உங்களை புத்தி சொல்றாங்க, நீங்க கனம் பண்ணுங்கன்றார், அன்பா எண்ணிக்கொள்ளுங்கன்றார். இப்ப விசாரணை செய்றவங்க யாரா இருப்பாங்க? இல்லை, கண்டிப்பா அவங்க மூப்பர்களாக தான் இருக்க கடவர்கள். இப்போ ஒன்று தீமோத்தேயு மூன்று நாலுலேருந்து அஞ்சுல ஆத்துமாக்களை மேற்பார்வை செய்யும்படி யார் அதிகாரிகளாக ஏற்படுத்தப்பட்டிருக்காங்க? விசாரணை செய்யும் பொறுப்பு. ஒன்று தீமோத்தேயு நாலு மூன்றாம் அதிகாரம் நாலு ஐந்து, தன் சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துகிறவனும் தன் பிள்ளைகளை சகல நல்லொழுக்கம் உள்ளவர்களாக கீழ்ப்படிய பண்ணுகிறவனுமாய் இருக்கணும். அடிக்கணுமா? கட்டாயம் பண்ணணுமா? நெருக்கி ஏவணுமா? அதிகாரம் செலுத்தணுமா? எப்படிதான் கீழ்ப்படிய பண்ணுவார் அவர்? இயேசு எப்படிதான் கீழ்ப்படிய பண்ணார்? அவங்கள சபிச்சாரா? அவங்கள அடிச்சாரா? இல்ல அவங்கள சாபம் விட்டாரா? என்னதான் செய்தார்? எப்படிதான் கீழ்ப்படிய பண்ணார்? அவர் எப்படி கீழ்ப்படிய பண்ணாரோ அதே மாதிரி தாங்க. வேற எந்த வகையில நமக்கு மாதிரியை தேவன் தந்திருக்காரு? அப்போ நல்லொழுக்கம் உள்ளவர்களாக கீழ்ப்படிய பண்ணுகிறவனுமாக இருக்கணும் என்று சொல்றார். எப்படி அவர் கீழ்ப்படிய பண்ணுவாரு? கீழ்ப்படிய பண்ணுகிறவனுமா இருக்கணும். பாருங்க, கீழ்ப்படிய பண்றதுக்கு ஒரே வழி மட்டும் இல்லைங்க. சிக்ஷை மட்டும், பெரம்பு மட்டுமே, அதிகாரத்தை செலுத்துறது, அடிக்கிறது அது மட்டுமே இல்லை. கண்ணீர் வடிக்கிறது, சேவை செய்யறது, அவங்களுக்கு முன்மாறி நடக்கிறது, அவங்களுக்காக நம்ம கெஞ்சுவது, அவங்களுக்காக அழுவது, நிறைய வேலைகள் இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையை கொண்டு இயேசுவானவர் இத்தனை வேலைகளை செஞ்சு நமக்கு மாதிரியாக காட்டி வச்சிருக்கார். இப்போ மூப்பரா மூப்பர்களா இருந்தாலும் கூட அவங்க வேலையில அவங்க அவங்க முதலாவது தன்னுடைய குடும்பத்தை கீழ்ப்படிய பண்ணுகிறவனா இருக்கணும். பிள்ளைகளை சகல நல்லொழுக்கம் உள்ளவங்களாக கீழ்ப்படிய பண்ணுவதற்கு பண்ணுகிறவனா இருக்கணும். ஏன்னா ஐந்தாம் வசனத்துல சொந்த குடும்பத்தை நடத்த அறியாதிருந்தா தேவனுடைய சபையை எப்படி விசாரிப்பான்? கேள்வி கேட்போமா? சபைக்கும் சொந்த குடும்பத்திற்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? என்ன தொடர்பு?
பாருங்க, ஒரு மேய்ப்பர்களா இருக்கணும் தகுதிவான்னா ஒரு மனைவி இருக்கணும்னு விரும்புறாரு. சரி, அப்புறம் பிள்ளைகள் இருக்கணும்னு விரும்புறாரு. தகுதி அம்சங்களையும் கொடுக்கிறார். இப்போ குடும்பம் இல்லைன்னா அவர் ஏன் அந்த வேலையை செய்ய முடியாதா? சரி, ரோமன் கத்தோலிக்க அந்த போப் என்று சொல்லக்கூடியவங்களுக்கு அந்த மனைவி இல்லை. ஆனால் அவங்க உலகளாவிய ஆளுகை செய்கிறதாக வேலை செய்கிறாங்க. ஆனால் வேதவசனம் அப்படி இருக்க முடியாது. அவங்க சபையை நடத்துவதற்கு சபையில் அப்போஸ்தலனாகிய பவுல் பிரசங்கம் பண்ணலாம். ஆனால் ஒரு மேய்ப்பராக கண்காணியாக அவர் இருக்க முடியாது. யோவான் இருக்காரு, பேதுரு இருக்காரு. ஏன் இந்த குடும்பத்திற்கும் சபைக்கும் என்ன காரியம் இருக்கு? குடும்பத்தில் அவ்வளவு பாடுகள் இருக்கு பாருங்க. அது அவனை உருவாக்குது, தகுதிப்படுத்துது. ஓ, அதுக்காக குடும்பம் இல்லாத மக்கள் தகுதி இல்லை அப்படின்னு சொல்ல நம்ம முடியாது. தேவனுடைய திட்டம் அப்படி இருக்கு. ஏன்னா பேதுரு மூலமா இந்த கணவன் மனைவி காரியங்களை சொல்லியிருக்க முடியும். ஆனா இயேசுவானவர் அப்படி சொல்ல காணோம். அப்போஸ்தலனாகிய பவுல் மனைவி இல்லாத ஒரு அப்போஸ்தலன் மூலமாக தான் குடும்பத்தை பத்தின காரியத்தை, கணவன் புருஷன் மனைவி பத்தின காரியத்தை அதிகமா பேசியிருக்காரு. அப்படியானா அவனுக்கு மனைவியே இல்லை, அவ எப்படி பேச தெரியும் நம்ம சொல்லிட முடியுமா? அவருடைய வார்த்தை அது. அப்படி சொல்ல முடியுமா நம்மால? இல்லை. அந்த கணிப்பு வந்து தவறாயிடும். ஆனா சபையில மேய்ப்பர்களா இருப்பதற்கு, சபையை நடத்துவதற்கு, விசாரிப்பதற்கு குடும்பம் கண்டிப்பா வேணுன்றார். குடும்பத்தை நடத்த அறிந்திருக்க வேண்டும். பாருங்க, வேதவசனத்தை பொறுத்த மட்டும் இயேசு வந்தவுடனே அதிகாரி ஆயிடலங்க. எல்லாத்தையும் இழந்துட்டு தரித்திரமா இங்க வந்த பிற்பாடு எபிரேயர்ல ஐந்தாம் அதிகாரத்துல பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். சகோதரருக்கு ஒப்பானார். எவ்விதத்துல நம்மை போல சோதிக்கப்பட்டார். எபிரேயர் ரெண்டுல சோதிக்கப்பட்ட பின்னாடி சோதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கார். அவர் நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் அல்ல, நம்முடைய பலவீனங்களை அறிந்தவராக இருக்கார். பாருங்க, அப்படியானா அது இல்லாம எப்படி நம்ம வேலை செய்ய தேவன் அனுமதிக்கிறாரு? இது நமக்கு என்ன சொல்லுது? அதே மாதிரி அப்போஸ்தலனாகிய பவுல் ஏற்கனவே நியாயப்பிரமாண நீதியின்படி குற்றச்சாட்டப்படாம இருந்தார். ஆனா அவர் வந்த கிறிஸ்து அழைத்த பொழுது எவ்வளவா பாடுபட வேணும்னு காற்றேன்றார். இனிமே தான் கற்றே கொள்ள வேண்டியிருக்கு. அவர் கற்றுக்கொள்றது இனிமே தான் இருக்கு. அது வேற பாடு, இது வேற பாடு. பிரிஸ்டார் தேவன் வந்து.
பாருங்க, அப்படியானா பேதுருவை பார்த்து சொன்னார் லூக்கா இருபதாம் அதிகாரத்துல, சீமோனே இருபத்தி ரெண்டு, சீமோனே சீமோனே சுலையினால் புடைப்பதற்கு அதிகாரம் கேட்டுக்கொண்டான், விசுவாசம் ஒளிந்து போகாதபடி உனக்காக வேண்டிக் கொள்கிறேன் பேதுருவே, நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரன் சிறப்படுத்துன்றார். அப்படின்னா ஒரு குடும்பத்தை நடத்த அறியாம இருந்தா தேவனுடைய சபை எப்படி விசாரிப்பான்னு கேட்கிறாரு. அப்ப குடும்பத்தை நடத்துவதற்கும் தேவனுடைய சபையை விசாரிப்பதற்கும் தொடர்பு இருக்கிறதா? இருக்கு. அது எப்படி நம்ம விவரிச்சு சொல்லுவோம்? குடும்பத்தினுடைய பாடுகள் எவ்வளவு இருக்குன்னு குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு தான் தெரியும். பாருங்க, குடும்பத்தை நடத்த அறிந்திருந்தா சபையா நடத்த முடியும், விசாரிப்பான் அப்படி சொல்றார். என்ன சொல்ல வர்றாரு? அறியாதிருந்தால் சபையை எப்படி விசாரிப்பான்றாரு. இப்படி கேட்போமே, நம்ம சபையை விசாரிக்கணும்னா என்ன, எதை அறிஞ்சிருக்கணும்? குடும்பத்தை நடத்த அறிஞ்சிருக்கணும். சரியா கேட்டிருக்கோமோ? அப்ப சபையின் மேல அமர்த்தப்பட்ட அதிகாரம் உள்ளவர்கள் தவிர மற்றவர்கள், அதாவது சபையார் மேல அதிகாரம் செலுத்தலாமா? என்ன பொறுப்பை திருடுவோம். அப்போ புருஷனுக்கு மனைவி மேல அதிகாரம் கொடுத்திருக்கிறது, அந்த மனைவி புருஷனுடைய அதிகாரம் திருடலாமா? இப்போ மேற்பார்வை செய்யும் கண்காணிக்கும் பொறுப்பை அவங்க கொடுத்திருக்கும் போது அந்த அதிகாரத்தை நாம திருடுவதற்கு அதிகாரம் இருக்கா? அப்படி இல்லை. தீத்து ஒன்றாம் அதிகாரம் ஏழு எட்டுல தேவனுடைய சபையை கண்காணிக்க செய்கிறவங்க யாராக இருக்கிறாங்க, எப்படிப்பட்டவங்க நடந்து கொள்ள வேண்டும், அவங்களுடைய சுபாவத்தை பற்றி சொல்றாரு. ஏனெனில் கண்காணியானவன் தேவனுடைய உக்கிரானக்காரனுக்கு ஏற்ற விதமாய் குற்றம் சாட்டப்படாதவனும் தன் இஷ்டப்படி செய்யாதவனும் முற்கோபம் இல்லாதவனும் மதுபான பிரிய பிரியமில்லாதவனும் அடியாதவனும் இழிவான ஆதாயத்தை இச்சையாதவனும் அந்நியர் உபசரிக்கிறவனும் நல்லோர் மேல் பிரியம் உள்ளவனும் தெளிந்த புத்தியுள்ளவனும் நீதிமானும் பரிசுத்தவானும் இச்சையடக்கம் உள்ளவனும். தகுதி அம்சங்களை சொல்றாரு. தேவனுடைய உக்கிரான காரனுக்கு ஏற்ற விதமாய், உக்கிரானக்காரன் சொல்லப்படும். புத்தி சொல்லும் பொறுப்பு, கண்டனம் எச்சரிக்கும் பொறுப்பு அவனுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆரோக்கியமான தீத்து ஒன்று ஒன்பது, ஆரோக்கியமான உபதேசத்தினாலே புத்தி சொல்லவும் எதிர் பேசுகிறவர்களை கண்டனம் பண்ண வல்லவனாயிருக்கும்படி தான் போதிக்கப்பட்டதற்கேற்ற உண்மையான வசனத்தை நன்றாய் பற்றி கொள்ளணும்னு சொல்றார். புத்தி சொல்கிற பொறுப்பு, எச்சரிக்கிற பொறுப்பு, கண்டனம் பண்ணுகிற பொறுப்பு, ஆத்துமாக்களை நடத்தும் பொறுப்பு. எபிரேயர் பதிமூன்று ஏழு. யாருக்கு கீழ்ப்படிய சபையார் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறாங்க, யாருடைய விசுவாசத்தை பின்பற்றணும் சொல்றாரு. வேத வசனத்தை உங்களுக்கு போதித்து உங்களை நடத்துகிறவர்களை அல்ல, நடத்தினவர்களை. கடந்த காலத்தில் இருக்கு இல்லையா? நடத்தினவர்களை நீங்கள் நினைத்து அவர்களுடைய நடக்கையின் முடிவை நன்றாக சிந்தித்து அவங்களுடைய விசுவாசத்தை பின்பற்றுங்க. அவங்கன்னா சொந்த விசுவாசமா? வேத வசனத்தில் உள்ள விசுவாசம். ஏன் ஏன் தேவனுடைய விசுவாசத்தை பின்பற்றுன்னு கேட்காம, இயேசுவினுடைய விசுவாசத்தை பின்பற்றான்னு கேட்காம அவங்களுடைய விசுவாசத்தை ஏன் பின்பற்றுன்னு கேட்கிறாருங்க? இது ஒரு பெரிய பாடங்க.
அப்போ அவங்க உங்களை எப்படி நடத்துறாங்களோ அந்த விசுவாசத்தை நீங்க என்ன செய்ய, கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து அப்படியே பின்பற்றுங்க. பிள்ளைகளுக்கு ஒருவேளை அந்த காட்சி புரியாம இருக்கலாம். அவங்க எப்படி அதை கொண்டு போறாங்களோ அப்படி பின்னாடி போக சொல்றாரு தேவனுடைய வார்த்தையின்படி. மேய்க்கும் பொறுப்பு அதிகாரம் அவங்களுக்கு இருக்கு. ஒன்னு பேதுரு ஐந்து ஒன்று ரெண்டுல ஒவ்வொரு சபையிலும் வேலை யார் மூலமா செயல்படுத்த வேண்டியதா இருக்குது? உங்களில் உள்ள மூப்பனுக்கு உடன் மூப்பனும் கிறிஸ்துவின் பாடுகளுக்கு சாட்சியும் இனி வெளிப்படும் மகிமைக்கு பங்காளனுமாயிருக்கிற நான் புத்தி சொல்லுகிறது என்னவெனில் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. உங்களிடத்தில் உள்ள தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து கட்டாயமாயல்ல மனப்பூர்வமாயும் அவலட்சணமான ஆயத்திற்கல்ல உற்சாக மனதோடும். அப்போ அவங்களுக்கு மதிங்கன்னு சொல்றார். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பன்னிரெண்டு பதிமூணுல சபையில் கிரியை செய்யும் பொறுப்பு இருக்கு அவங்களுக்கு. அவருடைய கிரியைகள் நிமித்தம் மிகவும் அன்பா எண்ணிக்கொள்ளும்படி உங்களை வேண்டிக் கொள்கிறோம். எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல ஏன் சபையின் மூப்பர்களுக்கு நீங்கள் அடங்கி நடக்கும்படி கட்டளை இருக்காரு? எப்படி அவங்களை துக்கப்படுத்த முடியும்? எப்படி சந்தோஷப்படுத்த முடியும்? அத்துமாக்களுக்காக விழித்திருக்கும் பொறுப்பு அவங்களுக்கு இருக்கிறது. பாருங்க, இந்த ஒன்று ஒன்றா நம்ம அதை சொல்லிட்டு வருவோம். அப்போ அவங்க மேலே இருக்கக்கூடிய சில காரியங்களை பார்த்தீங்கன்னா, குறைவாக இருக்கிறவங்களை ஒழுங்குபடுத்தணும், மேற்பார்வை செய்கிற பொறுப்பு இருக்கிறது, சூப்பர்வைசர் பொறுப்பு இருக்கிறது. அடுத்து வந்து மனப்பூர்வமாக மந்தையை மேய்க்கிற பொறுப்பு இருக்கு, சுதந்திரத்தை ஆளுகை செய்கிற பொறுப்பு இருக்கு, நன்றாக பிரயாசப்பட்டு விசாரணை செய்கிற பொறுப்பு இருக்கு, ஆத்துமாக்களுக்கு கணக்கு கொடுக்கக்கூடிய, அவங்களுக்கும் கணக்கு கொடுக்கக்கூடிய ஜாமீன் கொடுக்கும் பொறுப்பு, கணக்கு இதெல்லாம் இருக்கு. தங்களிடத்தில் உள்ள மந்தையை மேய்க்கணும், அந்தந்த சபைகளை மூப்பர் ஏற்படுத்தணும், ஒழுங்குபடுத்தும்படி பட்டங்கள் தோறும் மூப்பர் ஏற்படுத்துகிற காரியம் இருக்கு, பிரயாசப்பட்டு கர்த்தருக்குள் விசாரணை செய்கிற பொறுப்பு இருக்கு, வழிநடத்துகிற பொறுப்பு இருக்கு, சபையை விசாரணை செய்கிற பொறுப்பு இருக்கு, மேற்பார்வை கண்காணிக்க செய்கிற பொறுப்பு இருக்கிறது. உக்ரான காரணத்துக்கு ஏற்ற விதமாய் கண்டனம் பண்றது, எச்சரிக்கிற பொறுப்பு, புத்தி சொல்ற பொறுப்பு, ஆத்துமாக்களை நடத்தும் பொறுப்பு, மேய்க்கும் பொறுப்பு, சபையில கிரியை செய்யும் பொறுப்பு, ஆத்துமாக்களுக்காக விழித்திருக்கும் பொறுப்பு, கணக்கு கொடுக்கிற பொறுப்பு, இதெல்லாம் இருக்கு இல்லையா? இருக்கு. அப்போ சபையார் அவங்களுடைய விசுவாசத்தை பின்பற்றுகிற அளவுக்கு மாதிரியா நடக்கிற பொறுப்பு அவங்களுக்கு இருக்கிறது. அப்ப சபையின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு யாருக்கு பொறுப்பை கர்த்தர் கொடுத்திருக்காருங்க? அப்போஸ்தலர் பதினஞ்சு ஒண்ணுல இருந்து அஞ்சுங்க. விருத்த சேதனத்தை குறித்த பிரச்சனை எழும்பின போது சகோதரர்களுக்கு போதித்த போது பவுலும் பர்னபாவும் சபையாரும் யாரிடத்துல போக வேண்டும் என்று தீர்மானித்தாங்க?
கேள்வி கேட்போமா? இந்த பிரச்சனை எங்கிருந்து வந்தது? யூதேயாவிலிருந்து வந்துச்சு. அப்ப எங்கே தான் போகணும்? அங்கே தாங்க போகணும். பாருங்க, லோக்கல் பிரச்சனையிலிருந்து இந்த பிராந்திய சபையிலிருந்து பிரச்சனை இருந்தால் இங்கே தான் தீர்க்கணும். ஆனால் இங்கிருந்து எழும்பலாது, யூதேயாவிலிருந்து வந்த பிரச்சனையினால அங்கேயும் கொண்டு போயிட்டாங்க பாருங்க. அப்ப இன்றைக்கு நமக்கு ஒரு பிரச்சனை வந்தால் எருசலேம்னு ஒன்று இல்லைங்க. அந்த சபை தான் அந்த பிரச்சனையை தீர்க்கணும். அங்கதான் அவங்க விசாரிக்க செய்யணும். சிலர் யூதேயாவிலிருந்து வந்து நீங்கள் மோசேயினுடைய முறைமையின்படி விருத்தசனம் அடையாவிட்டால் ரட்சிக்கப்பட மாட்டீர்கள் என்று சகோதரருக்கு போதகம் பண்ணாங்க. அதனாலே அவர்களுக்கும் பர்னபா என்பவங்களுக்கும் மிகுந்த வாக்குவாதமும் தர்க்கமும் உண்டான போது அந்த விஷயத்து நிமித்தம் பவுலும் பர்னபாவும் அவர்களை சேர்ந்த சிலரும் எருசலேமில் இருக்கிற அப்போஸ்தலர்கிட்ட மூப்பர்ட்ட போக வேண்டும் என்று தீர்மானித்தாங்க. இந்த பிரச்சனை, விருத்தசனத்தை குறித்த பிரச்சனை எழும்பின போது யார் ஆலோசனை செய்யும்படி கூடினாங்க? அஞ்சாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, அப்பொழுது பரிசேய சமயத்தாரில் விசுவாசிகளான சிலர் எழுந்து அவர்களை விருத்தசனம் பண்ணுகிறதும் மோசேயின் நியாயப்பிரமாணத்தை கை கொள்ளும்படி அவர் கற்பிக்கிறதும் அவசியம் என்றாங்க. அப்போஸ்தலர் மூப்பரும் இந்த காரியத்தை குறித்து ஆலோசனை பண்ணும்படி கூடினாங்க. இப்போ எங்கே பிரச்சனை ஆரம்பிச்சதோ அங்கேயே கொண்டு போக பார்த்தாங்க. இங்கே ஆரம்பிச்சா இங்கே தான் இருந்திருக்கும். இது இது கூட இன்றைக்கு எங்கேயோ பிரச்சனை நடந்தால் நம்மகிட்ட கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது. அது ஒருவேளை மறைவாக சொன்னாலும் சரி, வெளிப்படையாக சொன்னாலும் சரி, அந்த சபையானது ஆலோசனை பண்ணும்போது நாம் தலையிட்டு அதில் குழப்பம் பண்ணாமல் இருக்கலாமா, இல்லை குழப்பம் பண்ணணுமா, இல்லை அவங்கள குழப்பம் மூட்டி விட்டுடலாமா, ஒருவேளை நல்ல ஆலோசனை கொடுக்கலாமா, ஒருவேளை உதவி பெறுறவங்க கேட்பாங்கல்ல, இப்போ இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்குது எப்படி தீர்க்கலாம் அப்படின்னு கேட்கும்போது நம்ம சிறந்த ஆலோசனையை நேர்மையான முறையில் சொல்லலாமா? இதுக்கெல்லாம் தேவனுடைய வார்த்தை நமக்கு ஆதாரம் வேணும். ஏன்னா அந்தந்த சபையானது அந்தந்த காரியங்களை நிர்வகிக்கிறதுக்கு அவங்களே வந்து வேலை நடக்கணும். அது அப்படிதான் சொல்லுது. அந்த மாதிரி இருப்பது நல்லது. ஒருவேளை நம்ம நேர்மையான முறையில் நடந்தாலும் அதுக்கும் ஆதாரம் நமக்கு வேணும், இருக்கலாம் இருக்கலாம். அப்போ ஒன்று கொரிந்தியர் நாலு பதினாலுலேருந்து பதினாறுல கொரிந்தியர்கள் தங்கள் பெற்றோர் யார் என்பது அறிந்திருந்தாங்களா? இது மூப்பருத்துவத்துவ காரியம் கிடையாதுங்க. அப்போது அங்கே சில பிரச்சனை இருந்தது, பின்பற்றும்படி கேட்கப்பட்டது. கொரிந்தியர்கள் வந்து யாருடைய கிரியில இருந்தாங்கன்னா ஒன்பது ஒண்ணுல ஒன்று கொரிந்தியர்ல நீங்கள் என் நீங்கள் வாழும் முறை என்னுடைய உழைப்பின் பயன் அல்லவா என்று சொல்றார். என் கிரியா இருக்கிறீர்கள் அல்லவா, அந்த வார்த்தைங்க.
அப்போது சில காரியங்கள் நமக்கு தெரியாமல் கூட இருக்கலாங்க. நியாயமாக சொல்லும்போது, நீதியான ஆலோசனை சொல்லும்போது தேவனுடைய வார்த்தையில் இப்படி இருக்கிறது, இதுதான் சத்தியம். ஒருவேளை கேட்குறவங்களுக்கு நம்ம சொல்லிட்டு விட்டுறலாம். ஆனால் நாமளே கூப்பிட்டு வச்சு அவங்களாம் இங்கே கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றது, இல்லை கேட்டுட்டு சொல்கிறேன், இல்லை இங்கேருந்து நம்ம கான்ஃபரன்ஸ் போடுவோம், அவங்க தான் நியாயம் தீர்ப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வேலை செய்வது என்பது எவ்வளவு சரியாக இருக்கும் அப்படின்ட்டு வேதத்திலிருந்து நாம் தீர்ப்பு சொல்கிறதுக்கு ஆதாரம் வேணுங்க. ஒரு முறை செல்போனில் பிரசங்கம் பண்ணும்போது, செல்போன் அரிதான காலங்களில் ஒரு கேள்வி என்கிட்ட இப்படி கேட்டாங்க, செல்போன் நம்ம பிரசங்கம் பண்ணுறமே சரியான்னு கேட்டாங்க. இப்போ நான் ஒரே ஒரு காரியம் சொன்னேன், ஒன்று கொரிந்தியரில் ஐந்தாம் அதிகாரத்தில் பவுல் அங்கே இல்லை, ஆனால் ஆவியில் அங்கே இருப்பதாக சொன்னார். தீர்ப்பும் வழங்கினார் சபையோடு சேர்ந்து. ஒரு இதை தான் நான் அவங்களுக்கு காட்டினேன். சரி, இன்றைக்கு கேள்வியானது, இன்றைக்கு நாம இந்த மாதிரி ஒரு கான்ஃபரன்ஸில் போட்டு நாமும் தூரத்தில் இருந்தாலும் அந்த சபையாற்ற இப்படிப்பட்ட வேலைகளை நாம் தலையிட்டு சொல்லலாமா? அது மூப்பர் இல்லாத ஒரு சபையார், பவுல் அங்கே வேலை செஞ்சார். மேய்ப்பர் இருக்கிற சபையாருக்கு இந்த விதமான தலையீடு செய்வது வேத ஆதாரத்தோடு இருக்கிறதா என்று நம்ம தேடணுங்க. அப்ப இல்லாத எந்த ஒரு செயலுக்கும் அன்னைக்கு மோசே தேவனுடைய வார்த்தையில காணாத பட்சத்தில் அது பின் பின்னாடி வச்சிருந்தார். அந்த உத்தரவு வந்த பிற்பாடு வேலை செஞ்சாங்க. பழைய ஏற்பாடு நாட்களில் மேகம் புறப்படும், புறப்படும் போது அவங்க புறப்படுவாங்க. எங்கே நிற்கிதோ அவங்க நின்றுவாங்க. இன்னைக்கு தேவனுடைய வார்த்தை நமக்கு இல்லாத பட்சத்தில் நம்ம எங்கே என்ன இருக்கிறதோ அதை தான் சொல்லிக் கொடுக்க முடியுமே தவிர, இல்லாததை நம்ம சொல்லும் பொழுது நம்ம அங்கே பிரிவினையும் கலகமும் வஞ்சகமான சகோதரர்களை ஏமாற்றக்கூடிய உள்நோக்கமுடைய வஞ்சகமான எண்ணங்களை கொடுக்க முடியும். அப்போது அந்த சபையார் கேட்பாங்க ஒரு கேள்வியை, இதுக்கு ஆதாரம் எங்கே எங்கே இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நீங்கள் மனிதனுக்காக பணியாற்றீங்களா தேவனுக்காக பணியாற்றீங்களான்னு கேட்பாங்க. இல்லை இல்லை நான் வந்து உதவி பெறல, இப்போ இப்போ இதில் என்ன தப்பு, அவங்களுக்கு கர்த்தருடைய மனுஷங்க தான்னு கேட்குறோம். சரி ஆதாரம் எங்கே அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவோம் நம்ம? இல்லை இல்லை. அப்போ நம்ம யாரையும் ஏமாத்துறோம் இல்லை, ஒரு வஞ்சிக்கிற நல்ல நல்ல காரியத்தை கொடுக்குறோம், நன்மை வரும்படி நம்ம தீமை செய்யலாமா? அப்போ நம்ம மக்களுக்கு முன்னாடி நல்ல மாதிரியாக வழிகாட்டிகளாக இருப்பது நல்லது தானே. அப்போ நம்ம இந்த எல்லா வேலையும் நேர்மையாக நம்ம செய்யணும். இல்லை அப்படி இல்லைன்னா நம்ம பொழப்பு போடும் நம்ம நினைக்கலாமா? அதெல்லாம் போகாது. தேவன் இல்லை இல்லை அப்பெல்லாம் கெட்டு போயிடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கணுமா? நான் மீண்டும் நான் சொல்றேன், தேவனுடைய வார்த்தையிலிருந்து தேவன் இதை வழி நடத்துறாரா நாம நடத்துறோமா? நம்ம ஒரு வேலைக்காரங்க. அப்ப தேவன் தான் அதெல்லாம் வழி நடத்துறாரு. யாரை கொண்டும் எந்த வேலையும் செய்ய வல்லவராக இருக்கார் அவர். அப்ப நானே நினைக்கிறேன், நான் இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். பயம் நல்லதுதான்.
நான் இல்லைன்னா என்ன ஆகும்? எல்லா பெற்றோரும் இப்படி தான் சொல்றாங்க, நான் இல்லைன்னா என்ன ஆகும், நான் இல்லைன்னா அவங்களாம் என்ன செத்தா போயிட்டாங்க? இல்லை, நடக்கும். பாருங்க, கொஞ்சம் கள்ளத்தனமான மக்கள் உள்ள நுழைய வாய்ப்பு இருக்கிறது. பலசாலிகள் வேணும். நம்ம ஜெபிக்கணும், தேவன் அதுக்கான மக்களை கொடுக்கணும். ஒரு பலமான மனுஷங்க பவுல் இல்லாத பட்சத்துல பொல்லாத மக்கள் வந்து நுழைஞ்சிருவாங்க. அதை நான் போன பின்பு மந்தையை தப்ப விடாத கொடிதான ஓனாய் வரும் சொன்னார். இருக்கிற வரைக்கும் ஏன் வரல? அவர் பலமா இருக்கார் இல்லையா? அது ஒன்றும் தப்பான யோசனை ஒன்றும் கிடையாது. ஆனா நான் நம்ம இல்லைன்னா அதெல்லாம் கெட்டு போயிரும் நினைச்சிட முடியாது. நாமும் இந்த மாதிரி உண்மையான மக்களை உருவாக்கி பலசாலிகளாக தேவன்கிட்ட ஜெபித்து வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. இப்போ அதிகாரங்களை நம்ம மதிக்க தான் கற்றுக்கொள் கற்றுக் கொடுக்க தான் சொல்லணும். ஏன்னா எந்த மேலான அதிகாரம், அரசாங்க அதிகாரமாக இருக்கட்டும், குடும்ப அதிகாரமாக இருக்கட்டும், புருஷன் மனைவி அதிகாரமாக இருக்கட்டும், ரோமர் பதிமூணு ஒண்ணுல எந்த ஒரு அதிகாரமும் தேவன் இல்லாம வரல. எதிர்த்து நின்றோம்னா தேவனுடைய நியமத்தை எதிர்த்து நிற்கிறோம். ஆனால் கனம் பெற்றவங்களும் அதிகாரம் உடையவங்களையும் பிரித்து பார்க்க நமக்கு தெரிஞ்சிருக்கணும். கனவான்கள் வேற, அதிகாரம் உள்ளவங்க வேற. அது நிறைய ஆதாரங்கள் நம்ம வேதத்தில் காட்ட முடியும், இந்த பாடத்தில் காட்டலங்க. அப்போ கனமுள்ளவர்களையும் அதிகாரம் உள்ளவங்களையும் தேவன் வச்சிருக்கார். அவங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கல, ஆனால் கனத்தை கொடுத்துருக்காரு. அவங்களை எதிர்பார்க்கும்படி கொடுத்துருக்காரு. ஒன்றும் நம்ம அந்த அந்த காரியமும் தேவன் கொடுக்கறது தானே. ஏன்னா அவங்க சிக்கனமா இருக்காங்க. மூடன்னா செலவழிச்சு போடுவான். அவன் நீதிமானா இருந்து அந்த பொருள்களை கவனமாக கவனிச்சு வேலை செய்யறான். கர்த்தர் அவன்கிட்ட கொடுக்குறாரு. நன்றி சொல்லுவோமே. அப்போ இந்த அதிகாரங்கள்லாம் ரோமர் பதிமூணு ஒண்ணுல பார்த்தீங்கன்னா தேவன் இல்லாமல் ஒரு அதிகாரம் இல்லை. நம்ம எந்த ஒரு அதிகாரத்திற்கும் மனப்பூர்வமாக தான் கீழ்ப்படியணுமே தவிர மனசாட்சி நிமித்தம் கோபாக்கினைக்காக கீழ்ப்படியக்கூடாது. ரோமர் பதிமூணு அஞ்சுல அதை நம்ம பார்க்குறோம். அதிகாரங்களை நம்ம மதிக்கணுமே தவிர எதிர்க்கிற பிள்ளைகளாக இருக்கிறது இல்லை. ஒருவேளை தெரியாம நம்ம மதிக்காம இருக்கலாம், தெரிஞ்சு போனா நிச்சயமா மதிப்போம். ரோமர் பதிமூணு சொல்றார், எவனுக்கு நீங்க வரி செலுத்தணுமோ, எவனுக்கு தீர்வை செலுத்தணுமோ, எவனுக்கு நீங்க பயப்படணுமோ அவனுக்கு நீங்க பயப்படுங்க. எவனை கனம் பண்ண வேண்டியதோ அவனை நீங்க கனம் பண்ணுங்க. கனம் பண்றவங்க அந்த கனத்துக்குரியவங்க தவறான முறையில் கையாளும் போது என்ன ஆகும்? அந்த கனத்தை இழந்துருவாங்க. கனத்திற்குரியவன் நம்ம இருக்குமா? நான் வந்து நூறு விதவைகளுக்கு உதவி செய்கிறோம், நூறு சபை கூடங்களுக்கு கட்டிடத்துக்கு பணத்தை கொடுக்குறோம். கனவான்களா? ம், கனவான்கள். அதிகாரம் இல்லாத போது அதிகாரம் செலுத்தினா அந்த கனத்தை இழந்து போகுமா இல்லையா?
அப்ப அங்கேயும் நாம அளவு கடந்து செல்லும் பொழுது அந்த கனத்தை இழந்து போகக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. தேவன் அதெல்லாம் நம்மளை வச்சு சோதிச்சு பார்க்கிறார். பொருளை கொடுத்து, பணத்தை கொடுத்து தேவன் பாருங்க, ஒவ்வொரு தண்ணியை கொடுத்தாலும் சோதிக்கிறாரு, உணவு கொடுத்தாலும் பார்க்கிறாரு, பிள்ளைகளை கொடுத்தாலும் பார்க்கிறாரு, குடும்பத்தை கொடுத்தாலும் பார்க்கிறாரு, சபையை கொடுத்தாலும் பார்க்கிறாரு. எல்லாத்துலயும் எல்லா செயல்பாடும் தேவனுடைய பரீட்சையானது நமக்கு இருக்கிறது. இப்ப பயந்து தான் நம்ம வேலை செய்யணும். தேவன் அவருடைய வேலையை எப்ப வேணாலும் பிடுங்க முடியும். அவருடைய வேலை அது, அவருடைய காரியம். அதிகார வரம்புகளை மீறும் பொழுது, தேவன் நம்ம கொடுத்த வேலைகளை நாம பெருமையா இருக்கிற பொழுது தேவன் எப்பவும் எடுக்க முடியும், விரோதிகளை எழுப்பவும் முடியும். எனக்கு தேவன் எனக்கு எதிராக ஒருத்தரை வச்சிருக்காருன்னா நன்மை தானே செய்றாரு. அப்ப தேவனுக்கு நன்றி தான் சொல்லணும். அது நியாயமான எதிரா இல்ல தீமையான காரியமா? அப்போ அந்த மக்கள் அவங்களுக்கு கணக்கு சொல்லணும்ல. எல்லாத்துக்கும் எல்லா கணக்கும் இருக்கிறது. ஒன்று பேர் ரெண்டு பதிமூணு பதினாலுல அதிகாரங்களை குறித்து பிதாவானவர் நம்ம கட்டளை என்ன கொடுக்கிறாரு? கீழ்ப்படியணுமா? மனுஷருடைய கட்டளைகள் யாவற்றிற்கும் கர்த்தர் நிமித்தம் கீழ்ப்படியுங்க. முரட்டு குணம் உள்ளவங்களுக்கு கூட கீழ்ப்படிங்கன்னு தான் சொல்றார். மேலான அதிகாரம் உள்ள ராஜாக்களுக்கானாலும் சரி, ரெண்டு பதினாலு ஒன்று பேர் தீமை செய்வர்களுக்கு ஆக்கினை, நன்மை செய்வர்களுக்கு புகழ்ச்சி உண்டாகும்படி அவனால் அன்புப்பட்ட அதிகாரிகளுக்கானாலும் கீழ்ப்படிங்கன்னு சொல்றார். நமக்கு அதிகாரம் இருக்கும்னா ஆதாரம் எங்கே முதல்ல காட்டினா கீழ்ப்படிதல் உடனே நடந்துரும். ஆனா ஆதாரம் இல்லைன்னா அது கனத்துக்குரியவங்களா இருக்கலாம், அதிகாரம் இல்லாம இருக்கலாம், ஒருவேளை சட்டம் இல்லாம இருக்கலாம். ஆனா சரியானதா எப்படி இருக்கும் இருக்கும். அப்ப ஒரு தவறான ஒன்றுக்கு சரியானது நான் நினைக்கும் பொழுது நான் பாவம் செய்ய மாட்டோமா? இல்ல சும்மா நம்ம வாட்டில் ஏதாவது கணத்தை கொடுக்கலாமா? இயேசு சும்மா ஏதாவது செய்வாரா யாருக்காவது? அப்படிலாம் இல்லை. சத்தியத்தின்படி தான் எல்லா காரியங்களும். ஒரு எபிரேயர் ஒன்று மூன்றுல அவர் தாங்குறார், வசனத்தின்படி தான். அப்போ அந்த ஆதாரங்களை அந்த மாதிரிகளை பின்பற்றும் போது நம்ம தவறானவங்களா இருப்போமா? நம்ம அவ்வாறு செய்வதில் நீதியானவங்களா தான் இருப்போம். பிதாவாகிய தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் இந்த பாடத்தினுடைய தொடர்ச்சி இருக்கிறது, வேற வடிவில் அது இருக்கும். நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். பிதாவாகிய தேவன் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். நாம ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, எங்களுடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சபையின் மேலே தலையாக தந்து வளர்ச்சி அடையும்படியாக, பக்தி விருத்தி அடையும்படியாக, குறைவாய் இருக்கிறவைகளை ஒழுங்குபடுத்தும்படியாக அந்தந்த சபைகளில் மேய்ப்பர்களை ஏற்படுத்தும்படி மேற்பார்வை செய்யும்படியாக ஏற்படுத்தியிருக்கிற மந்தை முழுவதும் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய பொறுப்பை கொடுத்திருக்கிற பிள்ளைகளுக்காய் செபிக்கிறோம். பிதாவே, அவர்களை ஆசீர்வதிங்க. இருமாப்பாய் அல்ல, மனப்பூர்வமாய் வேலை செய்ய உதவி செய்யுங்க. அதிகாரியாக அல்ல, இயேசு எங்களுடைய ஆண்டவராகி இயேசு எப்படி சேவை செய்து தாழ்த்தி வேலை செய்து அத்துமாக்களை ஆதாயப்படுத்தினாரோ அப்படி மேய்க்க பலன் தரும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம். அந்தந்த சபையினுடைய காரியங்களை உணர்ந்து கொண்டவர்களாக மனப்பூர்வமாய் மந்தையும் பேய்க்க பொறுப்பும் சுதந்திரத்தை ஆளுகை செய்கிற இருமாப்பாய் ஆளுகை செய்யாதபடியும் அவர்கள் கண்காணிகளாகவும் மேய்ப்பர்களாகவும் மூப்பர்களாகவும் விசாரணை செய்கிறவர்களாகவும் மேற்பார்வை செய்கிறவர்களாகவும் கணக்கு கொடுக்கக்கூடியவர்களாகவும் தங்களுக்கும் மந்தைக்கும் நன்றாய் பிரயாசப்பட்டு விசாரணை செய்கிற பொறுப்பை கொடுத்திருக்கிறீர். அத்துமாக்களுக்கு உத்தரவாதம், ஜாமீன் கணக்கு கொடுக்கும் பொறுப்பை கொடுத்திருக்கிறீர். தங்களிடத்தில் உள்ள மந்தையை அவர்கள் மேய்க்கும் பொறுப்பை கொடுத்திருக்கிறீர். அந்தந்த சபைகளில் மூப்பரை ஏற்படுத்தும் காரியங்களை செய்திருக்கிறீர். ஒழுங்குபடுத்தும்படியான பட்டங்கள் தோறும் மூப்பரை ஏற்படுத்தி செய்திருக்கிறீர். பிரயாசப்பட்டு கர்த்தருக்குள் விசாரணை செய்யும் பொறுப்பை கொடுத்திருக்கிறீர். அதுக்காக நன்றி. மேற்பார்வை கண்காணிப்பு செய்யும் பொறுப்பை கொடுத்ததற்காக நன்றி. புத்தி சொல்லும் பொறுப்பு, கண்டனம் பண்ணும் பொறுப்பு, எச்சரிக்கும் பொறுப்பு, மந்தைக்கு மாதிரியாக செய்யும் பொறுப்பு, ஆத்துமாக்களை நடத்தும் பொறுப்பு, சபையில் கிரியை செய்யும் பொறுப்பு, விழித்திருக்கும் பொறுப்பு, விசுவாசத்தை பின்பற்றுகிற அளவுக்கு மாதிரியை கொடுத்திருக்கிறீர். அதற்காக நன்றி. சபையிலே பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான பொறுப்பை கொடுத்திருப்பதற்காக நன்றி. நல்ல வேலையை வாஞ்சிக்கக்கூடிய இருதயங்களை தாரும். அந்தந்த சபையின் பிரச்சனைகளை அங்கே தீர்ப்பதற்கான நேர்மையாக நடக்கிற வேலைகளை செய்ய எங்களுக்கு உதவி செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எந்த ஒரு அதிகாரமும் தேவனால் வருகிறது. மேலான அதிகாரம் தேவனுடையது. தேவனால் இன்றி ஒரு அதிகாரம் இல்லை. அதிகாரங்களை மதிக்கிற பிள்ளைகளாக, கர்த்தர் நிமித்தம் யாவற்றை கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாய், தாழ்மையான இறுதியை தரும்படியாய் கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். வாழ்த்துக்கள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே.